அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி நானூறு, பதிவேற்றம் முப்பத்தி ரெண்டு, பழமொழி முப்பது, அறிவுடைமையிலே இது நான்காவது. தெரிவு உடையாரோடு தெரிந்து உணர்ந்து நின்றார் பரியாரிடை புகார் பண்பு அறிவார் மன்றம் விரியா இமிழ்திரை வீங்கு நீர் சேர்ப்ப அறிவாரை காட்டார் நரி. ஓலை எழு ஓசை எழுப்பக்கூடிய அலைகள் மிகுதியாக உள்ள கடற்கரையின் அரசனே என்று அந்த அரசனை பார்த்து சொல்லிவிட்டு சொல்கிறார். நெல் அறுக்கிறவங்க வேலை செய்கிற போது அவங்க கிட்ட கொண்டு போய் நரியை காமிப்பாங்களா யாராவது? அப்படி காமிச்சா அந்த நெல் அறுக்கிற வேலை கெட்டு போகும்ல. அதுபோலதான் அறிவுடையவர்கள் அவருக்கு ஒத்த அறிவுடையவர்களை அறிவில்லாதவரிடம் அழைத்து செல்ல மாட்டார்கள் என்று சொல்லுகிற பழமொழி. எப்படி நெல் அறுக்கிற இடத்திலே கொண்டு போய் ஒரு நரியை காண்பித்தால் அந்த வேலை கெடுமோ என்று அறிந்தவர்கள் காண்பிக்க மாட்டார்களோ, அதே போல அறிவிற் சிறந்த அறிஞர்கள் தங்களுக்கு ஒத்த அறிஞர்களை அறிவில்லாதவரிடம் சென்று அறிமுகப்படுத்த மாட்டார்கள், அறிவில்லாதவரோடு சேர்க்க முனைய மாட்டார்கள் என்று சொன்ன பழமொழி இது. மீண்டும் பழமொழி: தெரிவு உடையாரோடு தெரிந்து உணர்ந்து நின்றார் பரியாரிடை புகார் பண்பு அறிவார் மன்ற விரியா இமிழ்திரை வீங்கு நீர் சேர்ப்ப அறிவாரை காட்டார் நரி. நன்றி, வணக்கம்.